ஹாய் கைஸ், இது பார்த்தீங்கன்னா நித்திய கல்யாணி பூ. இது பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டு பக்கத்துலலாம் அதிகமாக இருக்கும், எல்லார் வீட்டு முன்னாடியும். அது இல்லாமல் இந்த பூ பார்த்தீங்கன்னா நீரிழிவு நோய் இந்த மாதிரி இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணுறாங்க. அது இல்லாமல் வீட்டு முன்னாடி அழகு வைக்கிறதுக்கு இதெல்லாம் அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. இந்த மாதிரி பூ உங்கள் வீட்டு முன்னாடிலாம் வைங்க. இதை அது இல்லாமல் எல்லா குழந்தைங்க இதெல்லாம் சொல்லிக் கொடுங்க. என்ன பூ ஏது பூ இதெல்லாம் சொல்லிக் கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும். அதனால் இந்த மாதிரி பூலாம் காட்டுங்க. நல்லா வச்சு வீட்டு முன்னாடி பூவெல்லாம் வைக்கும்போது தான் அவங்களுக்கு எல்லாமே தெரியும். அவங்களும் மேற்கொண்டு வருங்காலத்தில் அவங்களும் அது மாதிரிலாம் பண்ணுவாங்க. ஓகேங்களா? இந்த மாதிரி ஒரு ஒரு வீடியோவும் போட்டிருக்கேன். சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா நல்லாயிருக்கும். யாராவது சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சந்தோஷமாக இருக்கும். Thank you.